விஸ்வநாதன் அவர் பையனுக்கு கல்யாண ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சதுல இருந்தே குழப்பங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஒருவேளை அவரோட பையனை பிடிக்காதவங்க யாராவது பண்ண வேலையா இருக்கலாமா? இல்ல அந்த பொண்ணுக்கு வேண்டாதவங்க யாராவது பண்ணிருப்பாங்களா? அதனால நீங்க இந்த கேஸை எப்படி மூவ் பண்ணலாம்னு யோசிச்சிருக்கீங்க?
சார், சாந்தி காணாம போனது கேரளாவுல. நாம விசாரணையை இங்க பண்றதை விட கேரளாவுல போய் விசாரிச்சா இன்னும் சீக்கிரமா கண்டுபிடிச்சிடலாம் சார். கௌதமும் சாந்தியும் ஹனிமூனுக்கு போன இடத்துல உன்னிகிருஷ்ணன் வீட்ல தான் தங்கியிருந்தாங்கன்னு தகவல் கிடைச்சிருக்கு சார்.
உன்னிகிருஷ்ணன் யாரு?
விஸ்வநாதன் சாரோட ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்க சார். அவரை போய் விசாரிச்சா கண்டிப்பா ஏதாவது இம்பார்ட்டன்ட் நியூஸ் கிடைக்கும் சார்.
அப்புறம் என்ன, உடனே விசாரிங்க.
சார், எனக்கு ஒரு ஐடியா தோணுது, சொல்லட்டுமா சார்?
சொல்லுங்க.
ஏசிபி அர்ச்சனா வேற ஏதோ கேஸ் விஷயமா ட்ரிவாண்ட்ரம் போயிருக்காங்க சார். அவங்க கிட்டே இந்த கேஸை ஒப்படைச்சா சீக்கிரமாவே குற்றவாளியை கண்டுபிடிச்சிடலாம் தோணுது சார்.
ம்
அது மட்டும் இல்லாம ட்ரிவாண்ட்ரம் தான் ஏசிபி அர்ச்சனாவோட நேட்டிவ் பிளேஸ் சார். அதனால தான் எனக்கு இப்படி ஒரு ஐடியா தோணுச்சு சார்.
ம் நீங்க சொல்றதும் சரிதான்.
அப்படின்னா நான் இம்மீடியட்டா உங்களை காண்டாக்ட் பண்றேன் சார். நான் கிளம்புறேன் சார்.
ஓகேம்மா.
Thank you sir. Sir.
ம்.
என்ன பூஜா, ஏதோ பலமான யோசனை போல தெரியுது. அப்படி என்ன யோசனை?
நான் ஒரு ஹெல்ப் கேட்பேன், எனக்காக செய்வியா?
என்னன்னு சொல்லு பூஜா.
ஆதி, உன்கிட்ட ஒன்று கேட்கணும். நீ எதுக்காக கேரளா போன? நீ கேரளாக்கு போயிட்டு வந்த விஷயத்த எதுக்காக என்கிட்ட சொல்லாம மறைச்ச?
உங்ககிட்ட மறைக்கிற அளவுக்கு இதில் எதுவுமே இல்லை பூஜா. சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லைன்னு நினச்சி தான் நான் சொல்லாமல் இருந்தேன்.
இல்ல, நீ கமிஷனர் ஆபீஸ்ல சொன்ன விஷயங்களை வச்சு பார்க்கும்போது உன் மேல எனக்கு சந்தேகம் வருது.
மற்றபடி நான் உங்கள்கிட்ட மறைக்கணும்னு நினைக்கல.
நீ நான் பார்த்த பழைய ஆதி இல்ல. நான் இவ்ளோ தூரம் கேட்டதுக்கு அப்புறமும் நீ என்ன நடந்ததுன்னு சொல்ல மாட்டல. ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள எந்த ஒளிவு மறைவுமே இருக்காது. ஆனா நீ என்கிட்ட எல்லாத்தையுமே மறைச்சிட்ட. ஃபைன், ஓகே, இதோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணிக்கலாம். இனிமே உனக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. பாய்.
ஏ பூஜா, பூஜா நில்லு பூஜா. சொன்னா கேளு பூஜா, ப்ளீஸ் நில்ல பூஜா. ஏய் நில்லுங்கிறேன். இப்போ என்ன உனக்கு என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதானே?
வேண்டாம், நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
ம்.
கமிஷனர் கிட்ட விஸ்வநாதன் அங்கிள் தான் அக்காவையும் அத்தானையும் பாத்துக்க சொன்னாருன்னு சொன்ன. உனக்கு எப்படி விஸ்வநாதன் அங்கிள தெரியும்?
அது என்னோட ரிலேஷன் ஒருத்தர் மூலமாக அவர் எனக்கு பழக்கமானார்.
சரி, விஸ்வநாதன் அங்கிள் அக்காவையும் மாமாவையும் உன்னை பாத்துக்க சொன்னாரு. நீ எப்படி அவங்கள பாத்துக்க முடியும்?
அது வந்து பூஜா, காலேஜில் ஏதாவது பிரச்சனைனா ரவுடிகள்கிட்ட போய் தானே நிற்பேன். அதனால எல்லாத்தையும் எனக்கு தெரியும். அப்போதுலேருந்து அவங்க கூட எனக்கு பழக்கம். அவங்க கூட தொடர்பு இருக்கனால என்ன ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத. இது வரைக்கும் நான் எந்த தப்பான காரியம் செஞ்சதில்லை. சட்டத்தால் பண்ண முடியாத சில விஷயங்களை தான் நல்லதுக்காக இல்லீகலாக பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். விஸ்வநாத் சார் தான் உங்கள் அக்காவுக்கும் உங்கள் மாமாவுக்கும் ஆபத்து இருக்குன்னு சொன்னதுனால நான் கேரளாவுக்கு போனேன்.
சரி, கேரளால எங்க தங்கியிருந்த?
அங்கே என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கிறான், அவன் வீட்டில் தான் தங்கியிருந்தேன்.
இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, ஒரு ஃபோன் பண்ணியாவது சொல்லிருக்கலாம்ல. சரி விடு. ஓகே, நான் ஒரு ஹெல்ப் கேட்பேன், எனக்காக செய்வியா?
என்ன பூஜா எப்படி கேட்குற? என்ன பண்ணணும்னு சொல்லு.
உனக்கு கேரளால எல்லா இடமும் தெரியும். அது மட்டும் இல்ல, அக்கா அத்தா எங்க தங்கியிருந்தாங்கன்னு தெரியும். நீ என் கூட கேரளா வந்தனா எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவா இருக்கும்.
கண்டிப்பாக வரேன் பூஜா. அம்மா, நீ எதுக்கு கேரளா போகணுங்கிற? அதான் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சே.
கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா அப்படியே விட்டுற முடியுமா?
ஏன் போலீஸ் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா?
அப்படி இல்ல, நம்பிக்கை இருக்கு. ஆனா அவங்க சட்ட ரீதியா தான் எல்லாமே ஆரம்பிப்பாங்க. எப்ப இந்த கேஸை கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லா கேஸுமே ஒரே மாதிரி தான். இதுக்கு ப்ரெஃபரன்ஸ் கொடுக்கணும் அதுக்கு ப்ரெஃபரன்ஸ் கொடுக்கணும்னு கிடையாது. அதனாலதான் நம்ம உடனே கேரளாக்கு போகணுங்கிற.
சரி, கேரளா போகணுங்கிற, வீட்டில் என்ன சொல்லிட்டு வருவ?
ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிக்க வேண்டியதுதான். சேனல் ஒர்க்குன்னு சொல்லிக்கிறேன்.
சரி, எப்போ கிளம்பலாம்?
இன்னைக்கே கிளம்பலாம் ஆதி. நான் வீட்டுக்கு போயிட்டு அம்மா அப்பா கிட்ட பேசிட்டு லக்கேஜ் எல்லாம் பேக் பண்ணிட்டு உனக்கு கால் பண்றேன். எங்க மீட் பண்ணணும்னு சொல்றேன், அங்க வந்துரு.
ம் சரி, ஓகே, பாய்.
நான் வரேன்.
அட என்னம்மா அங்கேயே நின்றுட்ட, வா.
என்ன மாமா, வீட்ல யாரும் இல்லையா? தனியா உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கீங்க?
என்னம்மா பண்ண சொல்கிற? எவ்வளோ நேரம் விட்டதையே பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அதான் கொஞ்ச நேரம் டிவியை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். வா உட்காரு.
இல்ல மாமா, நான் இங்கேயே உட்காந்துக்கிறேன்.
ஆ, அப்புறம் என்ன விஷயம்?
ஒண்ணும் இல்ல மாமா, சும்மா உங்களை பார்த்துட்டு போலான்னு தான்.
ஆ, பொய் சொல்லாத. காரணம் இல்லாமல் நீ வரமாட்டியே, எனக்கு தெரியுமே.
சொல்றேன் மாமா, நான் உங்களை பார்த்துட்டு உடம்புக்கு எப்படி இருக்குன்னு கேட்டுட்டு அப்படியே பூஜா கிட்ட ஒரு விஷயம் பேசிட்டு போலான்னு வந்தேன்.
நீ பேசுறது என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குமா. இதுதான் ரத்த பந்தம்னு சொல்கிறது. எவ்வளவு அக்கறையாக நீ இங்கே வந்து இப்படி என்னை விசாரிக்கிற, அதுவே போதும்மா. நான் இப்போ நல்லா இருக்கேம்மா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
டாக்டர் கொடுத்த மருந்து மாத்திரையில சரியா சாப்பிடுறீங்களா?
ஆமாம், சாப்பிட்டு தான் ஆகணும். சாப்பிடாம இருந்தால் என்ன ஆகும்? உங்கள் அத்தை என்ன சும்மா விட்டுருவாளா? ஒரு வழி ஆக்கிட மாட்டா?
ஏன் அத்தனா அவ்வளவு பயமா?
<laughs> அதுக்கு பேர் பயம் இல்லைம்மா, பாசம். உங்க அத்தை மேல நான் வச்சிருக்கிற பாசம்.
தெரியும் மாமா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் கேட்டேன்.
<laughs>
சரி, பூஜா வர லேட் ஆகுமா?
அவ வழக்கமாக லேட்டாக தான் வருவா. ஏன், ஏதாவது முக்கியமான விஷயம் இருக்கா?
இல்ல மாமா, அண்ணன் பாம்பேல ஒரு ஆட் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ,
அது விஷயமா பூஜா கிட்ட ஏதோ பேசணுமா, அதுக்காக தான் வந்தேன்.
ஓ
சரி மாமா, நான் ஆஃபீஸ்லேயே பார்த்து பேசிக்கிறேன்.
சாரிம்மா, நீ திடீர்னு வீட்டுக்கு வந்துட்ட. உனக்கு காப்பி போட்டு கொடுக்க கூட இங்கே யாரும் இல்லை.
என்ன மாமா நீங்க, இது யார் வீடு? நம்ம வீடு. நான் எப்போ வேணாலும் சாப்பிட்டுப்பேன். நீங்க உடம்ப பாத்துக்கோங்க மாமா.
ம் ம் வாம்மா.
சரி, நான் கிளம்புறேன். ஹாய் பூஜா, உன்னை பார்க்கலான்னு தான் வந்தேன்.
ஹாய்,
நீ வீட்டில் இல்லைன்னோடனே ஆஃபீஸில் வந்து பார்க்கலான்னு நினச்சேன். அதுக்குள்ள நீயே வந்துட்ட.
என்ன விஷயம்?
இல்ல, அண்ணனுக்கு ஒரு நல்ல ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு, அது விஷயமா உன்கிட்ட பேசணுமா. உன்னை உடனே மும்பைக்கு வர சொன்னா. எப்ப கிளம்புற? என்ன பூஜா சைலண்ட் ஆயிட்ட? எப்ப கிளம்புறேன்னு கேட்டேன்.
சாரி பிரியா, என்னால மும்பை போக முடியாது.
என்ன சொல்ற? எங்க அண்ணனுக்கு ஒரு நல்ல ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு, அது விஷயமா உன்னை வர சொல்றான். நீ நடனா போக மாட்டேன்னு சொல்ற?
ஆமா, நான் போகல. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
எங்க அண்ணனை விட உனக்கு அந்த வேலை தான் முக்கியமா?
வினோத்தை விட எனக்கு அந்த வேலை முக்கியம்தான். அது என்னன்னு சொன்னா உனக்கு அது புரியாது.
இந்த பாரு, நீ வரலன்னு சொன்னா வினோத் ரொம்ப ஃபீல் பண்ணுவான்.
ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ, நான் வேற ஒரு ப்ராப்ளத்தில் இருக்கேன்.
என்ன ப்ராப்ளம்
சாரி, அதை நான் உன்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
பூஜா?
ப்ளீஸ் பிரியா, இப்போதைக்கு என்னால் எதுவும் சொல்ல முடியாது. என்னோட சுச்சுவேஷனை மட்டும் நீ வினோத்துக்கு எக்ஸ்பிளைன் பண்ணா போதும்.
சரி பூஜா, இனிமே நான் எதுவும் கேட்கல.
ம்
பாய்.
அடட, வாம்மா பூஜா. என்ன இன்னைக்கு சீக்கிரமாக வந்துட்ட? ஆச்சரியமா இருக்கு. இப்போ தான் உன்னை பார்க்கறதுக்காக பிரியா வந்துட்டு போறா.
ம் வெளியில பார்த்தேன்ப்பா.
ஆமா, அன்னைக்கு சம்மந்தியை பார்த்து பேச போறேன்னு போனியே, பாத்தியா? பேசுனியா? என்ன சொன்னாரு?
அப்பா, அது வந்து
என்னம்மா வந்து போயின்னு என்னமோ இழுக்கிற? என்ன சொன்னாரு? என்ன விஷயம்?
அப்பா ஒன்றும் இல்லைப்பா. அன்னைக்கு நான் போய் பார்த்ததுக்கப்புறம் மறுபடியும் நான் போய் பார்க்கவே இல்லை.
என்னம்மாம்மா, இப்பெல்லாம் கொஞ்ச நாளாக அடிக்கடி சாந்தி ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்கு. அவளை போய் பார்க்கணும் போல இருக்கு.
அப்பா, இன்னொரு விஷயம், நான் ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா வெளியூர் போக வேண்டியிருக்கு.
என்னது, வெளியூரா?
ஆமாப்பா, ஒரு ஹில் ஸ்டேஷன் போய் அங்கே இருக்கிற மக்கள், அவங்களோட வே ஆஃப் ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம் போய் கேப்சர் பண்ணிட்டு வரணுமாப்பா.
வேண்டாம்மா, நீ இது மாதிரி அடிக்கடி வெளியூர் போனா நீ திரும்பி வர வரைக்கும் எனக்கும் உங்கள் அம்மாவுக்கும் ஒரே பதட்டமாக இருக்கும்.
அதனால நீ எங்கேயும் போக வேண்டாம்மா, இங்கேயே இரு.
அப்பா என்ன பேசுறீங்க? சேனல்ல எங்க போக சொன்னாலும் நான் போய் தான் ஆகணும். நான் ஒரு ரிப்போர்ட்டர்ப்பா, முடியாதுன்னு சொல்ல முடியாது.
அப்படி நீ வெளியூர் போய் தான் ஆகணும்னா இந்த வேலையை ஒன்றும் வேண்டாம், இந்த வேலையை வேண்டான்னு எழுதி கொடுத்துரு.
அப்பா, நான் இந்த ஜாபை எவ்வளவு தூரம் நேசிக்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது எப்படிப்பா வேலையை விட முடியும்?
உனக்கு வேணா இந்த வேலை முக்கியமாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு நீ தான் முக்கியம்டா. நீ போயிட்டு வர வரைக்கும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு.
அப்பா ப்ளீஸ்ப்பா, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ப்ராஜெக்ட். முடியாதுன்னு மட்டும் சொல்லாதீங்கப்பா. இந்த ஒரு தடவை என்ன அலோ பண்ணுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா, போயிட்டு நாலே நாள்ல ப்ராஜெக்டை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறேன்.
என்னம்மா நீ, நான் உனக்கு பர்மிஷன் கொடுத்தாலும் உங்கள் அம்மா இதுக்கெல்லாம் அலோவ் பண்ண மாட்டாம்மா.
அப்பா, நான் அம்மா கிட்ட எது சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. நீங்க தான் உங்களுக்கு புரிய வைக்கணும். ப்ளீஸ்ப்பா.
சரிடா, எப்படியோ உங்கள் அம்மா கிட்ட சொல்லி அவளை சமாதானப்படுத்தி சம்மதிக்க வைக்கிறேன். ஆனால் ஒன்று, நீ தனியாக வெளியூர் போகிறது இதுதான் கடைசி தடவை, அதை முதல்ல புரிஞ்சுக்க.
சரிப்பா.
என்னைக்கு போகணும் ஊருக்கு?
இன்னைக்கு நைட்டே கிளம்பணும்ப்பா.
என்னது இன்னைக்கேவா? என்ன பொண்ணுமா நீ, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் முன்னாலே என்கிட்ட சொல்ல வேண்டாமா?
இல்லப்பா, சேனல்ல இன்னைக்கு தான் என்கிட்டே சொன்னாங்க. சாரிப்பா.
சரி, போய் உன் ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வை, நானும் உன் கூடவே ஸ்டேஷன் வரைக்கும் வந்து.
இல்ல இல்ல வேண்டாம், அங்க எங்க க்ரூ வெயிட் பண்ணுவாங்க, நான் உங்களோட போய் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
சரிம்மா, ஜாக்கிரதையாக போயிட்டு வா.
சரிப்பா.
இந்த பார், ஊருக்கு போனதும் வேலை வேலைன்னு அதுலேயே மூழ்கிடக்கூடாது.
ம்
அப்பா ஞாபகம் இருக்கணும். அடிக்கடி ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இருக்கணும், புரியுதா?
சரிப்பா.
என்ன பண்ணணும்?
ஃபோன் பண்ணணும்.
அது ஞாபகத்தில் வச்சுக்கோ.
தலை என்னன்னு தெரில, டென்ஷனாக இருக்குது. ஆ வாடா, என்னன்னு கேட்கலாம். என்ன தலை ரொம்ப டென்ஷனாக இருக்கிறீங்க போல இருக்குது.
ஆமாண்டா, எல்லாம் இந்த ராமராஜனால. இருக்கிற பிரச்சனை போதாதுன்னு இந்த அளவு அடிக்கடி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறான்.
இப்ப ஒரு வார்த்தை சொல்லுங்க தல, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன்.
டேய், உன் வீரத்தை பற்றி எனக்கு தெரியாதா? ஆளும் சைஸும் கொஞ்ச நேரம் வாயை புத்திட்டு சும்மாரு.
இப்போ தான் அந்த ராமராஜனை பார்த்து மிரட்டிட்டு வந்திருக்கோம். இதோட இந்த விஷயத்தை சும்மா விட்டுற முடியாது. அவன் அடிப்பட்ட பாம்பு, கொத்தாமல் விட மாட்டான். அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், புரியுதா?
நீங்கள் இருக்கும்போது எங்களுக்கு என்ன கவலை தலை?
நான் இருக்கும்போது பிரச்சனை இல்லைடா, நான் இல்லாத போது
என்ன தல சொல்றீங்க?
என்னடா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ரொம்ப வீரமாக பேசுனா இப்போ அப்படியே உள்டாவை பயந்துக்கிற? நான் மறுபடியும் கேரளாவுக்கு போகிறேன். நான் வர்ற வரைக்கும் யார் கண்ணிலையும் படாமல் ஜாக்கிரதையாக இருங்க.
நீங்கள் வர வரைக்கும் நாங்கள் குடோன்லேயே இருக்கிறோம் தலை.
அந்த மாதிரி முட்டாள்தனமாக எதுவும் பண்ணாதீங்க. நான் திரும்பி வர வரைக்கும் குடோன் பக்கம் ரெண்டு பேருமே வராதிங்க. எங்கேயாவது வெளியூர் போயிருங்க. இதா பணம் செலவுக்கு வச்சுக்கோங்க. நான் வந்தது உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே வந்தால் போதும். என்ன புரியுதா?
சரிங்க தலை.
குண்டா வரட்டுமா?
ம்.
என்கிட்டயே வேலையை காட்டுறானுங்களா? வெளியில பூட்டி வச்சுட்டா பார்த்துட்டு நான் ஏமாந்து போயிடுவானா? ராஸ்கல்ஸ். என்ன எவனையும் காணோம். ஆதி வந்துட்டான்னு ஐயா சொன்னாரு. இங்க பார்த்தா எவனையுமே காணோம். அவருக்கு ஃபோனை போட்டு சொல்லிட வேண்டியதுதான்.
இன்ஸ்பெக்டர் லைனில் வரான். அந்த ஆதியை முடிச்சிட்டனா? ஆ சொல்லியா காக்கி, முடிச்சிட்டியா?
எங்கேயா முடிக்கிறது?
ஏய், என்னையா சொல்கிற?
இதுல சொல்றதுக்கு என்னையா இருக்கு? இங்க யாரையுமே காணுமையா.
யாருமே இல்லையா?
ஆமாய்யா.
ஒரு நிமிஷம் இரு.
சரிங்க.
என்னடா இன்ஸ்பெக்டர் அங்கே யாருமே இல்லைன்னு சொல்கிறா?
அண்ணே, என் கண்ணால பார்த்தேன், ஆதி உள்ளதா இருந்தான்.
ஐயோ இன்ஸ்பெக்டர்,
சொல்லுங்கய்யா.
நீ அங்கே ஏறி, நான் நேராக வரேன்.
ஆ சரிங்கய்யா.
எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுற நேரம் வந்துருச்சு. கிளம்புங்கடா.
என்னண்ணே, என்ன முடிவு கட்ட போறீங்க?
அத அங்க வந்து பாருங்க. வாங்கடா.
ஐயா, எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன், யாரையுமே காணோம்.
அப்படியா இன்ஸ்பெக்டர்? அப்போ என்ன பண்ணலாம்?
தெரியலங்க ஐயா, அதனால தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ம் ம் ஏதாவது பண்ணலாமே. அந்த ஆதியை சும்மா விடக்கூடாது. ம் இதுக்கு இங்கேயே ஒரு முடிவு கட்டுறேன். அதை செஞ்சிட வேண்டியதுதான்.